தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி, புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டு அதுக்கு ஊத்தப்போ. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்ட அதுக்கு ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேதா பரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா,
கட்டி வையுங்க சேதா பரோட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கி தோசை கல்லு மாவை ஊத்து, அதுக்கு பெயர் தோசை.
வாடா,
தோசை. மாமன்னர் வாழ்க.
எனக்கு அணை முடிச்சு வைக்கிறான். ஒரு சிலர் பழக்கம், செத்துட்டாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு இது போல் தலப்பா கட்டி மாலை போட்டு அணை முடிச்சு வைப்பாங்கன்னு பேர். இப்போ நான் செத்து போய்க்கிறேன், இவரே அணை முடிச்ச எனக்கு வைக்கிறார். ஐயா ராஜா, உங்க பாப்பா வா ராஜா, வாடா செல்லம், என் பள்ளம் எல்லாம் வா.
ஓ, நாளைக்கு வர
அந்த கை கருவி எடு, நல்ல நல்லதா பார்த்து கை கருவி எடு.
இது எடுக்க வேணாம். எது நல்லதா இருக்கணும் முதல்ல?
டேய் நீ மொட்டை தானடா, அப்படி மொட்டையாக தான் இருக்கும் வா. மொட்டை பையன் தானே, இப்படி வா இந்த பக்கம். நாங்கள் கனெக்ஷன் கொடுக்குறியா?
இல்லைங்க, சும்மா பண்ணி பார்த்தேன்.
சும்மா சும்மா பண்ணி பண்ணி தான் அஞ்சு பேர் அவுட்டு.
என்னத்துக்கு அஞ்சு பேரை விட்டா?
இது எடு, இது எடுப்பா.
என்னத்துக்கு
இது பேர் என்னப்பா?
மாலைங்க.
மாலை.
ஆமாங்க.
எதை கொண்டாந்த?
கழுத்துல போட.
பெரியவங்க பெரியவங்க கழுத்துல இந்த மாலை அணிவிச்சுட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு மாலை கொண்டாந்தேன்.
ஆமாங்க. ஆமா. அதேதாங்க.
நல்ல பையன்தான்.
ஆமா.
மாலை எட்டாந்திய கழுத்துல போடாது, இங்கேயே மாட்டினேன்.
நீ ஏம்மா மாதிரி கொம்பு வளர்த்து வச்சுங்கிற?
கொம்படா இது?
வேற என்ன?
அறிவு கட்ட பயலை, கண்ணு இல்லாத கபாதி, இதென்ன கொம்பா இது?
வேற என்ன?
என்னுடைய நாட்டு மக்கள் அனைவரும் எனக்கு கொடுத்து அங்கீகாரம்டா, அங்கீகாரம்.
அங்கீகாரமா?
தலை இல்லாதவனுக்கு தலை இருந்தோ இந்த மணி மகுடம் என்னுடைய தலையில இல்லைன்னா நான் முண்டோம்.
முண்டா? ஆ ஆ நீ முண்டை தான் எனக்கு தெரியுமே.
இது எப்பேற்பட்ட மணிமகுடம்?
எப்பேற்படுதா?
தங்கம், வைடூரியம், கோமேதகம், முத்தி, பாதாளம், நவரத்னங்களால் பதிக்கப்பட்ட மணிமகுடம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ அதான். ஆ
என்னுடைய வடம்மா மதுரை பட்டணத்தை அனைவருமே சேர்த்து எனக்கு கொடுத்த இந்த மணிமகுடம்டா.
ஆ ஆஹா.
ஒரு மன்னனுடைய கடலில் தெரியுமா?
எது?
சிம்மாசனம், கரத்திலே செங்கோல், மணிமுடி, இந்த மூன்று இருந்தாதான் மன்னவை.
ஆமாங்க. ஏ ஆமாங்க. ஆமாங்க.
மூணு இல்லாதவங்க எதுக்கு சம?
ஆ
மனசுங்க மனுஷனே கிடையாது, மனசுங்க கிடையாது.
ஏ
ஆண்டவன்
எடுத்து குத்து ஓதுவாங்களாலும் நான் ஒருத்தன் தான்.
உண்மைதாப்பா.
ஆ ஓ
இங்க வா. அழகான ஆண்டவன் அழகான முகத்தை கொடுக்கறான், உருவத்தை கொடுக்கறான், தலையை கொடுக்கறான். அந்த தலைக்கு ஏத்தவாறு முடி கொடுக்கறான். டேடி,
எனக்கு குத்துக்கிற மச்சான் கடவுள்
இத முடியாத முடியாடா, இது பேஷனா?
பேஷன். ஏ
பைத்தியக்காரன் கூட இந்த காலத்துல நல்லா இருக்கிறான். அதை விட கேவலமா வரையலாம், கேவலமா வரையும்.
ஏய்
ஆர்வி கட்டப்ப ஏம்பா அங்க இருந்தா தானே வர்றதுக்கு.
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாத்து.
ஏற்கனவே தான் சப்பையா இருக்கிற, இதுல வேற சப்பக்குதா?
ரெண்டு நாளா வர ஜுரங்க.
டேய் அன்பை வாங்க, என்ன சந்திக்க வரும் பொழுது இன்னும் ஆடல் பாடலுமா அபோகமா வரைய என்னப்பா காரணம்?
ஓ ஏ அட ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமா? எனக்கு ஒரு சந்தேகம்பா.
ஆமாங்க. என்னங்க?
தோசை கல்லுல மாவு ஊத்துனா தோசை வராது, உங்க பாட்டி உங்க அம்மால வருவாங்க.
ஆ ஆ அவங்க எதுக்கு வராங்க?
டேய், காலையில நாடகம் முடிஞ்சு வீட்டுக்கு போனா உன்னை தேடி சாப்பாடு ஏற்பாடு பண்றது யாரு?
எங்க அம்மா.
அம்மாவை விட பாட்டி தாண்டா எதிர்பார்ப்பாங்க.
ஆமாங்க.
பேரன் வெளியே போனானே இன்னும் வரலையே, நேரமாச்சே, சாப்பிட்டானோ சாப்பிடலையோ அப்படின்னு அந்த ஆத்மா அடிச்சுக்கும்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் தான் குழந்தை வந்துட்டாண்டி அவனுக்கு எதனா சாப்பாடு கொடுன்னா அம்மா தோசை போட்டு கொடுக்கும்.
ஆமாங்க.
அது எடுத்தாந்து வைக்கிறது யாரு?
எங்க அக்கா.
உங்க அக்கா.
நானும்
எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் அடிச்சேன்னு தெரியுமா?
எதுக்கு
காரணம் இல்லாம என்னுடைய கருவி அடுத்த மேல படாது.
படாது.
இட்லி குண்டாவில இட்லி ஊத்துனா இட்லி வருமா?
ஐயா என்னங்க ஐயா வரும்? இட்லி குண்டால மாவு ஊத்துனா வரும், இட்லி தானே வரும். அவரு புத்திக்கு உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
வணக்கம்.
இட்லி குண்டா தானே விற்கிற? அதுல மாவு ஊத்துனா மாவு தானே வரும், மாவு தானே வரும், வேற என்ன வரும்? புட்டு கூட வரும் தானே வரும். பாத்துக்க நம்ம பங்காளிங்க இவங்களாம் மாவு ஊத்துற ஆளு, எல்லாம் மாவு ஊத்துற ஆளுங்க பழுகுது.
என்ன இவன் சொன்னதுக்காக ரெண்டு அடி அடிச்சேன். அவன் கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லிட்டார். ஐயா, இட்லி குண்டாவுல உள்ள தண்ணி இருக்கும், அந்த தண்ணி கொதிச்சாதான் அதுக்கு மேல ஒரு தட்டு வைப்பாங்க. அந்த தட்டுல தான் மாவு ஊத்துவாங்க. புட்டு கட்டுறதா இருந்தா கூட ஒரு தட்டுல வச்சுதான் புட்டு கட்டுவாங்க. இவன் தான் சின்ன பையன், அறியாதமே தெரியாத சொல்றான். பெரிய ஆளு அவரு.
குத்தா குத்தாரு தட்டு கொடுக்க காணும்பா ஆளு அவரு. அவரு டிரேவா
எல்லாம் இப்ப புதுசா கண்டுபிடிச்சுக்கிறாங்க. அதுக்கு தண்ணி தேவையில்லை, உள்ள விட்டா போதும், வெளியே அந்த அளவுக்கு சிறப்பான முறையிலே இந்த வடம்மா மதுரை ஆட்சி முறை.
ஆமாங்க, வெளியே வந்துடு. அதே தான்.
ஆமா, நீ மட்டும் வந்திருக்கிறியே, வேற யாரும் வரலையா?
ஆமாங்க. ஏய், எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கா.
அண்ணனா அண்ணன் வந்திருக்காரா?
ஆமா, அட தங்கமானவன்.
ஆஹா, தங்கத்தை பத்தி சொல்லாதே.
எங்க
பொண்ணை பெற்றவங்க எல்லாம் ரொம்ப வேதனைப்பட்டுங்கிறாங்க. படுபாவிங்க விநாயகர் மாரி உக்காந்துங்கிறாங்க கடையில. நம்ம தான் முருகர் மாரி போய் எங்கெங்கோ வளர்ச்சி கஷ்டப்பட்டு கொண்டாந்து மொத்தமா எடுத்து அவங்க கொடுத்துடுறோம். சேதார சைக்குழின்னு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறானுங்கய்யா.
எவன் தாக்க அறுக்கிறது?
தாக்கல எவன் தாலி அறுக்கிறது தங்க தங்கத்தை பத்தி அடடே, தங்கத்தை விட மேலானவர் அவங்க அண்ணன்.
தங்கத்துக்கு ஈட. ஆமா, தங்க.
அவரை பார்க்கண்டா.
ஏ அண்ணா,
வாங்க வாங்க வாங்க
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வா.
வாழ்க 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 வாழ்க. என்ன மரியாதை, என்ன மரியாதை.
பொன்னாடு மாற்றம் இந்நாட்டு மன்னவர், இந்த பாண்டிய நாட்டை ஆண்டு வரும் ராமலிங்க பாண்டியன் படை கொண்டு வந்தவர்களை தொடர்நடுங்க செய்தவர் உன் அன்பான காவலர்கள் சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, வாழ்க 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 வாழ்க.
ஆமண்ட ஆமண்ட ஆமண்ட.
மாலை போடுங்கப்பா, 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 மாலை போடுங்க, மாலை போடுங்க. என்ன மரியாதை, என்ன பயபக்தி. பக்தின்னா இப்படி இருக்கணையா, மரியாதைனா அப்படி இருக்கணும். தங்கமான பிள்ளைங்க. என்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய காவலர்கள் அத்தனை பேரும் தங்கத்தாயா. என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் மாதிரி மாலை போட்டு. ஐயா.
மாலை சாமியா சாமியா சாமியா, அவரை பாக்குறியா? கீழே படையில் வச்சுக்கிறாங்க, அத்தை பாத்துங்கிறியா?
எல்லாருக்கும் அவரை பாக்குறது தான் தெரியும்.
இல்ல, அதுக்கு ஏற்கனவே ஆளுங்க ரெடியாக்குறாங்க.
எனக்கு
அங்க இங்க மேடம் ஆளுந்து அங்க போனாவே அது இல்லாத போடுது.
நான் இங்க இருக்கும் போதே சாப்பிட்டுறேன் விடு.
அந்த அளவுக்கு அபுக் அபுக்.
அதேதான்.
ஆமா, மாலை எடுத்தாந்து என் கழுத்துல போடுறான், நீ ஏன் போட்டுக்கணும்? ஏன்னா பண்ண? ஏய், சரி உன்னை விடு ஐயா.
கற்பகவள் பொற்பதங்கள் தவழும்
ஆஹா
நற்கதி அருள்வாயம்மா.
ஆஹா ஆஹா,
கற்பகவா பொற்பத நற்கதி ஆனந்த
மரியாதை
அனாசின மாத்திரியா
ஏய், ஐயாவுக்கு கோபம் வந்தா வார்த்தை வராது, வெறும் காத்து தான் வரும்.
எனக்கு மட்டும் இல்லை,
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, படியில எல்லாருக்கும் காத்து தான் வரப்போகுது. வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க. என்னுடைய வாழ்க்கை என்றுமே உண்டு.
ஆமாங்க.
அது இல்லைங்க, என்னண்ட இது இல்லைங்க. அதை வாங்குற சக்தி எனக்கு இல்லை, அதனால அது எங்கிட்ட இல்லை. எழுதுவனும் போயிட்டான், பாடினவங்களும் போயிட்டாங்க. ஏன்னா நீ ஏற்பட்டதுனாலதான் அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. பாடுறத பாரு, அழகா பாடுறது.
சைலன்ஸ்.
அப்பா எல்லாம் தெரிஞ்சவரு நீ. அறியாத பையன் தெரியாம கழுத்துல மாலை போட்டுக்கணும். நீ எதுக்குப்பா மாலை போட்டு?
ஐயா, உங்களுக்கு தான் மாலை வாங்கியாங்க.
ஆ, உண்மைதானே? எனக்கு தானே வாங்கி வந்த.
வர வழியில நாலு பெரியவங்களை பார்த்து யாருக்கு மாலை எடுத்து முறைன்னு கேட்டாங்க.
நாலு பேர் பார்த்தியா அப்படின்னு கேட்டாங்களா?
எங்க எஜமானுக்கு தான் மாலை எடுத்து போறோம்.
பலே பலே பலே, சபாஷ்.
உங்க எஜமானுக்கு இப்ப மாலை போடக்கூடாது, அவரை எப்ப தென்னங்கத்துல கலப்பி நாலு பேரும் தூக்கி போறாங்களோ அப்பத்தான் எக்காக்கா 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 எக்காக்கா.
சுபாஜயம் இன்னும் சுபாஜயம் இன்னும் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு புதியதாக வந்திருக்கும் இன்னும் சுபாஜயம்
சுபாஜயம் என்ன சுபாஜயம்
இன்னும்
ராணிப்பேட்டை மாவட்டம்
ஏய் டேய் மாவட்டம்
இன்னும் ராணிப்பேட்டை மாவட்டம் இன்னும் லாலாப்பேட்டை அடுத்து
மாவட்டம்
அடுத்த
இன்னும் நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக ஆசிரியர் இன்னும் வேலாயுதம் அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார்.
நானே தான் நான் தான்.
அடங்கொக்கா கொக்கால கொக்கால
ஏய்
உம்மால ஜட்டி கீஞ்சி போச்சு.
ஏய் சட்டி சட்டிடா பாவி, சட்டி இல்லடா. மடையா மடையா. ஆஹா, சந்தோஷமா இருக்கு. எத்தனையோ இசை கருவிகள் உலகத்தில் இருந்தாலும் கண்டுபிடிச்சிருந்தாலும் இந்த ராஜ மேளத்துக்கு நிகரான மேளம் இந்த உலகத்தில் கிடையாது. ஒரு ராஜாவை வரவேற்கிறதுக்காக இந்த ராஜ மேளத்தோட வந்தீங்களே, சந்தோஷப்பா, சந்தோஷம்.
ஐயா ரொம்ப நாளா ஆசைங்க உங்களுக்கு அடிக்கணும்னு.
கேளப்பா, எனக்கு அடிக்கணும் தானே? உண்மைதான். நான் எங்கோ ஒரு மூலையில் கிடப்பேன். நம்முடைய உறவெல்லாம் சந்தன கல்லாண்டு தான். பார்த்துக்கும் போது எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு பேசிக்கிறான். ஆனால் கூட வர முடியாது. அதனால எந்த திசையிலையோ போயிட்டாக்கா முடியுமா? அதனால இப்பவே எனக்காக கொண்டாடி என் இறப்பு தேதியை சொல்லி பிறக்கின்ற தேதி எழுதுகின்ற பிரம்மா நமக்கு இறக்கின்ற தேதி அன்றே எழுதிட்டார்.
அனைவருக்கும் எழுதியிருக்கிறாங்களா?
அனைவருக்குமே தான் உலகத்தில் உள்ள அத்தானி.
இல்ல ஐயா, என் சீட்டை தவற விட்டுட்டு இருக்கிறோம்.
அதனாலதான் தேடிக்கிறாங்க.
ரொம்ப நாளாவே தேடிக்கிறோம் நான்.
தேடட்ட தேடவே தான் அவன் தேடிக்கிறதுனால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஏன்னா துருப்பு சீட்டு நீ கருவி எல்லாம் இருந்தாலும் ஒரு ஸ்க்ரூ இல்லைன்னா அவ்வளோதான், வண்டி ஓடாது.
ஐயா வைத்தியக்காரர் ரெடி ஆயிட்டாங்க.
ரெடி ஆயிட்டாரா?
ம்
அதனால
கடவுளே, மாத்திரை காலி ஆயிட்டு இருக்குது நம்மளுக்கு.
முருகா மாத்திரை இப்ப மெண்டலாவே பைத்தியக்காரனா?
என்ன அவன் மென்டலா?
ஆ
கம்பெனியே மென்டல் கம்பெனி.
என்னப்பா சொல்ற?
அவனை போய்
என்னப்பா சொல்ற?
ஒரு பதினஞ்சு மென்டல்களை ஒன்னா சேர்த்துக்கின்னு கொய்த்து போய் படத்தை வச்சு போட்டு எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆயிடுச்சு.
பதினஞ்சு பேருமே மெண்டல் தானா? இவன் எத்தனாவது நம்பரு?
முதல்ல வந்தார வெள்ளை வேஷக்கார, அவர் தான் ஒன்னாம் நம்பர்.
ஆமா, ஒன்னா நம்பர் மெண்டலா?
அவன் ரெண்டாம் நம்பர்.
ரெண்டாம் நம்பரு,
பரவாயில்ல, நான் மூணாம் நம்பர்.
மூணுல நிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார், ஆடல் அரிசி.
யார் அவரு? வருவார் வருவார். அவர் எத்தனாவது இடமா?
அவர் அவர் செயலாளர். மென்டலுங்கெல்லாம் இட்டு போறாரு.
ஓ, எட்டு போயிட்டாரு அவரா? அப்ப நானே பாக்கலப்பா.
லிஸ்ட பாக்கல, உன்னை அஞ்சாம் நம்பரை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டியா? குரூப்ல சேர்த்துட்டியா?
சேர்த்துட்டுங்க.
பத்துல இந்த பாம்பு சாவாதுப்பா. தனியா போனாதான்ப்பா ஆபத்து. அதே போல ஒருத்தனா இருந்தா அடிச்சு கொண்டு விடுவான். பத்து பேர் இருந்தா நீ ஆடுறா நான் ஆடுறான்னா அது தப்பிச்சு போயிடும். அதனால்தான் பத்து பேர் மீந்த பாம்பு
ஐயோ
இவன் மீந்துங்கிறான் பாரு. மண்டலன்னு சொல்லிட்டான்டா.
இருறா காலையில் இட்டு போறேன், இருறா ஓனர்லாம் வந்துக்கிறாரு, இட்டு போறேன்.
மிக்க சந்தோஷமா கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இருவரும் விகட கவியாக மாறி என்னை சந்தோஷப்படுத்திட்டீங்க.
இந்த மோந்து பாரா.
டேய், பொங்கல் வரைக்கும் துவைக்க மாட்டேன்னு சொல்லி இல்லையா?
நீயே வச்சு வச்சடா டேய்.
அட விடுங்கய்யா, நாங்க ஒரு விகட கவிஞர்.
இந்த வடம்
பாண்டிய நாட்டிலே வடமதுரை மதுரைபுரி.
மதுரபுரி, இந்த மதுரபுரியை ராமலிங்க பாண்டியன், ராமலிங்க பாண்டியன் என்ற நாமதேய பற்றி கடமை கண்ணியன் கட்டுப்பாடு
ஆமாங்க. வாழ்க வாழ்க வெற்றி. அடடா,
ஆமாங்க.
இந்த மூன்றத்திற்கு அடக்கமாக என்னுடைய நாட்டு மக்களை கண் இமை போன்று நாங்கள் காத்து வரோம்.
என்னாச்சு?
கடமை கண்ணிய கட்டுப்பாடுன்னு அவங்க பொட்டை பாடுன்றாங்க. அவங்க மாம்பட்டு கோயில போய் வித்துங்க தான் போனா போதும். ரெண்டரை லட்சம் வர போறாரு பாரு, அஞ்சரை மணிக்கு வர போறாரு பாரு.
டேய் டேய், சும்மா இருக்கிற ஆளுங்களாம் அடிக்கக்கூடாது.
ஆ பையனுக்கு முத்திட்டு இருக்குது, பையனுக்கு முத்திட்டு இருக்குது. கோபாலே உஷாராயிரு. ஓ ராஜா,
சொல்ல சாமி, நான் என்ன பண்ண? பண்ண மரத்துல அடி பகுதி மாதிரி போறியா? நீனா கேளாமா அவனா? என்ன மட்டும் போட்டு அடிக்கிறாங்களே.
இதெல்லாம் இதெல்லாம் கேட்க கூடாதுன்னு தான் முன்னாடியே போயிட்டாங்க.
இதெல்லாம் கேட்க கூடாதுன்னு இல்லை, பார்க்க கூடாதுன்னு தெய்வமாயிட்டாங்க. அந்த தெய்வமா இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
என்ன மாதிரி மெண்டல பார்க்க கூடாதுன்னு தானே போனாங்க அவங்க.
என்னுடைய வாழ்க்கை துணையாக, அதான் உண்மையா, என்னுடைய வாழ்க்கை துணையாக இந்தராணி, இந்தராணி.
வாழ்க்கை துணையாக யாரு? இந்த ஒரு ராணியா?
இந்த ஊர் ராணி இல்லப்பா, யாருன்னா இருந்தா என்னை வந்து அடிக்க போறாங்க. என்னுடைய மனைவியின் பெயர் இந்தராணி.
அழகிலே சிறந்தவர்.
அந்த இந்தராணி எதிரே மயங்கி விட்டேன் தெரியுமா?
ஆமா.
அதுலதான் நான் விழுந்து விட்டேன்.
ஐயா,
அன்று விழுந்தவன் இன்று வரை எழுந்திருக்க முடியாமல் நான் தத்தளப்படுறேன்.
உன் மனைவி ஆறத்தை விட நீ ஆறத்து நல்லா இருக்குது.
கல்யாணம் ஆகாதவரையும் பையன் பையனா இருக்கிறான். கல்யாணம் ஆயிட்டாவே போதும், களி சனி. அந்த சனியன் என்று சொல்லக்கூடிய களி என்ற பேர்ல சனியனை கொண்டாந்து நம்ம கிட்ட சேர்றாங்க. ஆனா சனியனை சொல்றதுனால தாய்மாரெல்லாம் தப்பா நினைக்காதீங்க. அந்த துணை ஒன்று வந்தாதான் அவன் நிறைவான மனிதனாகிறான். அது வரல அவன் அரைக்குடம் அரைக்குடம், அது ஆடி கிடக்கும், நிலையா நிக்காது.
உண்மையா?
அந்த தாயானவள் அங்க வந்து நின்னாதான் அது நிறை குடம். வீட்டை விட்டு வெளியே போகணும்னா கூட உத்தரவிட்டு தான் போகணும்.
முப்பது வருடமா வாழ்ந்தவரும் கிடையாது.
ஆ உண்மை. அதனால பெரிய சொல்லிருக்கிறாங்க, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், மொத்தம் தொண்ணூறு நாள்ல ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஆடாத ஆட்டத்தை அவன் நூறு வயசு வரையும் இருந்தாலும் ஆட முடியாது. அந்த தொண்ணூறு நாள் தான் ஒரு மனுஷனுக்கு வீரம், விவேகம், ஆண்மை, வீரியம் அத்தனையும் அந்த தொண்ணூறு நாளில் தான் அடங்கும்.
நீ என்ன முக்கனாலும் அதெல்லாம் வராது. இப்போ
முன்னாடி வராது.
ஆகட்டும் ஐயா.
ஆகினால் இத்தனாளி என்ற பெண்ணை மணந்தேன், ஆண்டவன் அருளால் இரண்டு செல்வங்களை பெற்றெடுத்தேன்.
இரண்டு குழந்தைங்களா?
இரண்டு குழந்தை,
அதுக்கப்புறம் ஏதோ ஏற்பாடு பண்ணலையா? கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு. நான் என்ன தப்பா கேட்டேன்னு?
நாட்டுக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று.
ஊருக்கு ஒன்று பத்து போட்டுக்கலாம்னா.
அதுதான் நாடுன்னு சொன்னேன். நாட்டுக்கு என் மகன், வீட்டுக்கு என் மகன், ஊருக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு பெண்.
ஓகே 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 சார், நன்றி நன்றி. ஓ ஓ my God.
மகனுக்கு நல்ல தம்பி, நல்ல தம்பி,
இளவரசர் நல்ல தம்பி.
நல்ல தம்பி. என்னுடைய மகனுக்கு நல்ல தங்காள், நல்ல தங்காள், நல்ல தங்காள்.
ஐயோ, அது என்ன அது மாதிரி மாத்திரை வாங்குறீங்க? போராட்டம் ஏன்னா இல்லை, நீ தானே வாங்காத. என்னண்ணா இது?
என்னப்பா என்னப்பா சந்தேகம்? யோ, என் பொண்ணு பேரு நல்ல தங்கான்னு.
சரி,
ஏம்பா என்னப்பா அது? என்ன ஏம்பா என்னப்பா? இருப்பா இருப்பா. தேங்காய் நல்ல தேங்காய் தான்ப்பா.
நல்ல தேங்காய் தான்.
இந்த நல்ல தேங்காய் சொல்லல.
என்ன நல்ல தேங்காய் நல்ல தேங்காய்?
கொஞ்ச நேரத்துல நீ பைத்தியம்.
ஏ, இது கூட நல்லா தான் இருக்குது.
ஐயா, அது பொட்டை தேங்காடா, மட்டை தேங்காடா.
கொஞ்ச நேரம் இருந்தா என்ன முழுசாகிடுவாங்க.
நல்ல தேங்காய்.
நல்ல தங்காள் என்ற பெயர் வைத்து
ஆமாங்க, என் காதுல நல்ல தேங்கான்னு கேட்டு.
நல்லதுப்பா. தேங்காய் கூட நல்லா இருந்தாதான் பூஜைக்கு உதவும், கெட்டு போனா உதவாது.
உண்மைதாங்க. ஆமாங்க.
ஆகினால் இரண்டு செல்வங்களை வளர்த்தை ஆளாக்கி விட்டு வாலிப திசை அடைந்து விட்டார்கள். குடும்பத்தினுடைய ரகசியத்தை பேச வேண்டும்.
ஆலோசனையாக மனைவி இந்திராணி,
ஆலோசனையாக என்னுடைய மனைவியை நான் பார்க்க வேண்டும் அப்பா.
நீங்கள் பார்ப்பதற்கு முன்பாக நான் பார்க்க வேண்டும்.
ஆக அழைத்து
எம்மா எம்மா, ஏய் இந்த மாதிரி
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.